சாப்பிட்டியா? சாப்பிட்டியாடா? சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? நீ சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாரு, யார் வந்திருக்கா பாரு. இந்தா அண்ணன் வந்திருக்கா. சாப்பிட்டியாடா? சரி கொடு கொடு, கையை கொடு. சரி ஆ. இந்த கையை கொடு, இன்னும் கையை கொடு, கையை கொடு. ஆ, கொடு கையை. இங்கே ஒன்றுடா, கையை குடுறா, கையை குடுறா. ஆ சரி, கையை கொடு. ஆ ஆ ஆ சரி சரி சரிடா, சரி சாரி சரி வா. சாப்பிட்டில? சாப்பிட்டில்லடா, வா போவோம். இந்தா விருந்தாளி வந்திருக்கா, வா கூப்பிடு, வா போவோம். சரி உன்னை நீ இதை கொஞ்சம் விடாதுனே, இதை கொஞ்சம் கூடாது, இதை வந்து குறுக்க விழுகும்.
அது பொறாம வரும். ஆ. ஆ, ஆ.
சரி போ போ. சரி வீட்டுக்கு தான் போகிற வா. சரி போ, சரி போ. சரி அது வரல, அது வரல, நீ வா, நீ வா, நீ வா, நீ வா. அது வரல, நீ சரி நீ சரிடா போடா. சரி போ, சரி வா போ, வா. வாங்க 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 கூப்பிடுங்க.
<laughs> யா, எவ்வளோ பாசம்.
என்ன
ஆ.
வருவா, போயிட்டாமா. சரிடா. என்ன நாங்கள் இங்கே வந்தோன்னா அங்கே வருவோம்னே பைய தூக்கிட்டு ஒரே கத்து தானே.
ம். ம்.
சரிடா போடு. சரி போ போ, சரி போ, சரி வா, சரி வா.